வணக்கம். இன்றைக்கி அன்னம் வீட்டு சமையலில் நம்ம பூர்ணம் கொழுக்கட்டை, தேங்காய் பூர்ணம் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம இடியாப்பம் மாவு இல்லை பச்சரிசி மாவு கடையில் வாங்கினதாக இருக்கட்டும், வீட்டில் அரைச்சதாக இருக்கட்டும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல், அதுக்கு ஈக்குவலாக வெல்லம் எடுத்திருக்கேன், ஏலக்காய் பொடி, உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு நான் அதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சோடனேயுமே அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு எப்படி பிசையலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து இது வெல்லத்தில் கப்பி கிப்பி இருந்தால் வடிகட்டினோம்னா வந்துடும். வெல்லம் தண்ணி மட்டும் நமக்கு தெளிவாக கிடைக்கும், தூசி தும்பு இல்லாத இருக்கும். இப்போ வந்து கொழுக்கட்டை மாவு பிசையறதுக்கு நான் சுடு தண்ணி கொதிக்க வைக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க, தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து மாவு எடுத்துக்கிட்டேன் நான். மாவு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மாவை நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசையணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொழுக்கட்டை மாவில் விடணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போது மாவில் விட்டு கிளற வேண்டியது தான். தண்ணி சிறிது சிறிதாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாத நல்லா கிண்டிக்குவோம். நல்லா கிண்டி வந்தோடனையும் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசை சிறிதளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ இல்லை ரீஃபைண்ட் ஆயிலோ எதுவாக இருந்தாலும் விட்டுக்கலாம். அதை விட்டு நல்லா கிண்டி எடுத்துக்குவோம். நல்லா எந்த அளவுக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை சாஃப்டாகவும் உடையாதையும் வருங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கிண்டிட்டு மாவை நல்லா பிசைஞ்சி கொஞ்சம் நேரம் ஊறட்டும், எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டை பூர்ணத்துக்கு ரெடி பண்ணிக்குவோம். நல்லா உருண்டை உருட்டி எடுத்து வச்சிடலாம். மாவு ஊறட்டும். இப்போது அந்த வெல்லம் வடிகட்டின தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா கொதித்து வந்தோடனேயுமே நம்ம அதில் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு இது பைண்டிங்க்காக வேண்டி ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு நான் சேர்த்துக்குவேன். இதில் ஏலக்காய் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். நல்லா தேங்காய் இந்த பாகுலேயே நல்லா வெந்து வரணுங்க. வெந்து பூர்ணம் மாதிரி வரும்.
நல்லா கொதிக்குது. இப்போது நான் பாருங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதையும் சேர்த்து நல்லா பூர்ணத்துக்கு நல்லா வேக விட்டு கிண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாகு வெல்லம் பாகும் தேங்காவும் சேர்ந்து நல்ல பதத்துக்கு வந்துடும். ரொம்பவும் கிண்டி விடக்கூடாதுங்க. ரொம்ப கிண்டிட்டோம்னா அது பாகு முத்தி ஒரு மாதிரி ஹார்டாயிரும். அதனால் நம்ம கொழுக்கட்டைக்கு வைக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்தால் போதும், நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து வரும். இதில் தேவையான தேவைப்படுறவங்க எள் வறுத்தும் எள்ளும் சேர்த்துக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு பூர்ணம் வச்சும் செய்வாங்க. இதில் காரம் வேணும்னா பட்டாணி இதெல்லாம் வச்சு நம்ம கார கொழுக்கட்டையும் நம்ம இதில் பண்ணிக்கலாம். நம்ம சாமி கும்பிட்றதுக்கு இந்த பூர்ணம் வச்சு தான், இந்த பூர்ணம் இல்லை எள் சேர்த்து இதை வச்சு தாங்க நல்லா பண்ணுவாங்க கொழுக்கட்டை. இப்போ கொழுக்கட்டை எப்படி பண்ணலாங்கன்னா மாவை எடுத்துக்குவோம். சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி இந்த மாதிரி ஒரு பேப்பரில் தட்டி கையிலையும் பண்ணலாம். இது வந்து எல்லாத்துக்கும் கையில் வராதுங்கிறதுனால நான் மாவில் பேப்பரில் வச்சு தட்டி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரவுண்டாக தட்டிட்டு இப்படி மூடி எடுத்துட்டோம்னா பெட்டிஸ் மாதிரி நல்லா கொழுக்கட்டை பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்க வேண்டியதான். நல்லா மாவை நல்லா உருண்டை பிடிச்சிட்டு ஒரு பேப்பர், பட்டர் பேப்பரு அல்லது இதை நான் வந்து எண்ணெய் கவரில் வச்சுருக்கேன். நல்லா தட்டி எடுத்துக்கிட்டு சென்டராக பூர்ணம் வச்சு மடிச்சிட்டோம்னா அழகாக வந்துடும் கொழுக்கட்டை. இந்த மாதிரி பண்ணி எடுத்து இட்லி கொப்பரையில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி குக்கர் வச்சுருக்கேன், அதில் வச்சு நான் எடுக்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டான அருமையான பூர்ண கொழுக்கட்டை ரெடியாகும். எடுத்துகிட்டு நல்லா அந்த சைடெல்லாம் நல்லா கவர் பண்ணி விடணுங்க, இல்லைன்னா பூர்ணம் வெளியில் வந்துடும். நல்லா இப்படி கொஞ்சம் எண்ணெயோ தண்ணியோ தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா சரி பண்ணி விடணும். சரி பண்ணி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி அதில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த கொ இட்லி இது கொப்பரையில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம இட்லி குக்கரில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். டேஸ்டியான பூர்ணம் கொழுக்கட்டை பாருங்கள். எடுத்து வச்சோன்னே நல்லா வெந்தோடனே எடுத்து பார்க்கலாம். வே வெந்துருச்சு அப்படின்னா ஒட்டாத வருங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வெந்துருச்சு கொழுக்கட்டை. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள், அருமையாக வந்திருக்கு கொழுக்கட்டை. நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு ரொம்ப சிறப்பானது இந்த பூர்ண கொழுக்கட்டை. இது நீங்களும் செஞ்சு விநாயகரோட விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு விநாயகரோட அருளாசி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்னம் வீட்டு சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மேலான பதிவுகளை நான் வெளியிடுவதற்கு ஆர்வமாக உள்ளேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.